Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 14வது வசனம், Psalms 25 verse 14. கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்ததில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கை தெரியப்படுத்துவார். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நமக்கு நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தணும், நம்மளோட கூட பேசணும், நம்மளோட கூட இடைப்படணும்னு நினச்சா நாம் கர்த்தருக்கு பயப்படணும். இன்றைக்கி கர்த்தருடைய ரகசியம் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுங்க. ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறதான், இருந்தாலும் இருக்கும் அப்படின்லாம் கர்த்தர் சொல்லலை. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை கூட தெரியப்படுத்துவாராம். இன்றைக்கி ஊழியத்து நிமித்தமாக போகும்போது யாருக்காவது வார்த்தை கொடுக்கும்போது ஆண்டவர் தெளிவாக பேசுகிறத என்னால் சொல்லுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரியம் அவருக்கு பயப்படுகிற ஒரு காரியங்கள் இருக்கிறதுனால தான். இதனால் தான் நமக்கு அந்த ரகசியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அந்த ஒரு சகோதரனை ஒரு சகோதரியில் யாரோ ஒரு இடத்திற்கோ போகும்போது அங்கே நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துக்கு ஒரு காரியம் நல்லா நோட் பண்ணிக்கணும். இது நான் தீர்க்க தரிசனம் என்று சொல்ல விரும்பவில்லை, இது வரங்கள் வல்லமைகள் என்று சொல்ல விரும்பவில்லை. கனிகளினால் கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயப்படுறதுனால நமக்கு கனி ஃபார்ம் ஆகும், கனிகள் உருவாகும். இதுக்கு தீர்க்கதரிசி தான் வேண்டும், தீர்க்கதரிசிகள் தான் வேண்டும், தீர்க்கதரிசி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அதெல்லாம் இல்லைங்க. கர்த்தருக்கு உடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் என்ன வேலை செஞ்சாலும் கர்த்தருக்கு பயந்து செய்யுங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கர்த்தருக்கு பயந்துருங்க. உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுங்க. நீங்கள் அப்படி பயந்து பாருங்களேன், எவ்வளோ ஒரு நன்மை உங்களுக்கு உண்டாகும்னா ஒரு நன்மை உண்டாகும். நான் நிறைய சொல்கிறேன் உங்களுக்கு, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். கர்த்தருக்கு பயப்படாதவங்களுக்கு அவருடைய ரகசியம் கிடையாது. ஏன்னா கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி சில பரிசுத்தவான்கள்லாம் கர்த்தருக்கு இன்னும் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து தான் நாமளும் பயந்து பயந்து நடந்து கொண்டிருக்கிறோம். ஆமீன். நம்முடைய யோசேப்பை பாருங்கள், தானியேல் தீர்க்கதரிசியை பாருங்கள், கர்த்தருக்கு பயந்தாங்கங்க. அவங்க எங்கே தூக்கி போட்டாலும் அந்த சிங்கக்கபியில் தூக்கி போடுறாங்க. தூக்கி போடும்போது அந்த சிங்கம் எல்லாம் தெரிஞ்சு, ஏ இந்த மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுறாரு, ஏ வாழு வாய் முட்டு கம்முன்னு உட்காரு. அந்த பெரிய சிங்கம் குட்டி சிங்கத்தை பார்த்து சொல்லுது. இன்னும் அடாவடி சிங்கம் ஒன்று உட்காந்துருக்குது. அந்த சிங்கத்தை பார்த்துட்டு இன்னொரு சிங்கம் சொல்லுது, துபர் வாயை ஏதாவது திறந்துட போகிற, வாயை முட்டு கம்முன்னு உட்காரு. அவர் யார் தெரியுமா? கர்த்தருக்கு பயந்தவர். அந்த மேலேருந்து கீழே போகிறதுக்குள்ளே அந்த சிங்கத்துக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க, இவர் கர்த்தருக்கு பயந்தவருங்க, இவர் ரா முழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்குறவர், தினமும் 3 வேளை ஜெபிக்கிறவர், எருசலேமை நேராக தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து ஜெபிக்கிறவர், இவர் கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறவர், இவர் ராஜாவுக்கு கரெக்டாக நடந்திருக்கிறார், நீதிக்கேடு செய்ததில்லை. இது எல்லாமே அந்த சிங்கங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிருந்ததுனால தானே வாயை கட்டி போட்டுச்சு. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. நிறைய நேரங்களில் என் சரீரத்தில் பலவிதமான பலவீனங்களும் சுகவீனங்களும் மனப்போராட்டமும் சரீர போராட்டம் வந்தது உண்டு. மனசோர்வோடு நான் இருக்கும்போது யாராவது வந்து எனக்கு இந்த காரியங்களுக்காக ஜெபிங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லும்போது நான் யோசிப்பேன், இதுக்கு நான் தகுதி இல்லை ஆண்டவரே, நான் எப்படிப்பா ஜெபிப்பது என்று நான் சொல்லுவேன். அப்போ என்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுவேன். கர்த்தருடைய ரகசியம் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கணுங்க. அதனால தான் நிறைய நேரங்களை நான் பார்த்துருக்கிறேன். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். நிறைய விஷயங்களில் நாம் ரகசியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரகசியமாக நம்முடைய ஆசைகள் இருக்க வேண்டும். இன்றைக்கி பாஸ்வேர்டுன்னு ஒன்று சொல்லியிருக்கிறோம், பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் மொபைலில் பாஸ்வேர்டு, பேங்க்கில் பாஸ்வேர்டு தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் ஒரே பாஸ்வேர்டுனா தெரியுங்களா? ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நம்முடைய பாஸ்வேர்டு. அவர் நமக்குள்ளே இருக்கிறார்னா பிதாவின் மகிமைப்படுத்துகிறார். அவர் கடந்து வரும்போது நம்மளை லிஃப்ட் பண்ணிடுவார். அதனால் கர்த்தருக்கு பயந்து நடங்க, ரகசியம் ஆட்டோமேட்டிக்காக வருங்க. எவ்வளோ இடங்களுக்கு நான் ஊழித்து போகும்போதெல்லாம் நான் வரங்களும் வல்லமையும் அங்கே கிரியை செய்யணும்னு நம்ப மாட்டேன். கர்த்தருக்கு பயந்ததுனால, கர்த்தருக்கு பயந்து இருந்ததுனால ஆண்டவர் ஊழியத்தில் பயன்படுத்துகிறத என்னால் பார்க்க முடிகிறது. அதுவும் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார்னு சொல்லி பார்க்கிறோம். அவருடைய ரகசியம் மாத்திரம் இல்லைங்க, கர்த்தருக்கு பயந்ததுனால அவர் ரகசியம் மாத்திரம் இல்லை, எங்கே நம்ம போய் கர்த்தர் நம்ம நிற்க வைக்கிறாரோ அங்கே அந்த இடத்துல அந்த ஜனங்களுக்கு முன்னாடி அவர்களுக்கு வேண்டிய உடன்படிக்கையை கூட கர்த்தர் நம்ம மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறத நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். அதனால தான் நான் யாருக்கும் பயப்படுறது கிடையாது. எனக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன இப்படி பேச நல்லாயிருக்கும், அப்படி பேச நல்லாயிருக்கும். ஆண்டவர் சொல்லுவார், அவங்க ஆலோசனைகளை புறந்தள்ளு, என் சமூகத்தில் காத்திருந்து சொல்லுகிற வார்த்தைகளை நீ அக்செப்ட் பண்ணு என்று சொல்லுகிற காரியங்கள் எனக்கு தெரியும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார்.
அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நிறைய ஜனங்களுக்கு என் மூலமாக பேசின காரியங்கள் உண்டு. எத்தனையோ பரிசுத்தவான்கள் மூலமாக கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் அநேகருக்கு உடன்படிக்கையாகவும் இருக்கிறார்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்லிக்கிறேன், இது வரைக்கும் எப்படியோ வாழ்ந்துட்டோங்க, இதுக்கப்புறமாவது கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயத்தோடு கூட இருப்போம். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அதனால் இந்த நாளில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏதோ ஏனோ தானோ என்று பேசுவதற்காக கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கவில்லை. அவருக்கு உண்மையாலுமே பயப்படணும். என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன ஊழியம் செஞ்சாலும் பரவாயில்ல, கர்த்தருக்கு பயந்து நடந்து பாருங்கள். மற்றவர்களுக்கு உடன்படிக்கை தெரியப்படுத்துகிற கிருபையும் கர்த்தர் உங்களுக்கு அற்புதமாக நடத்துவார், இரக்கம் செய்வார். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம் உடன்படிக்கை தெரியப்படுத்த வேண்டிய வார்த்தையின் பிரகாரமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.